சூப்பரான வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, தொலைந்து போன ரேஷன் கார்டு, உங்கள் ரேஷன் கார்டு எங்கேயாவது இடத்துல நீங்கள் காணாக்கி போட்டிருப்பீங்க. அந்த ரேஷன் கார்டை எப்படி நம்ம வந்து நகல் வாங்குறது, அதாவது ஸ்மார்ட் கார்டை எப்படி வாங்குறது. அதாவது காணாம போனவங்க நீங்கள் வந்து பேப்பராக நீங்கள் ஆன்லைனில் எடுத்துக்கலாம். ஆனால் ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு smart card கிடைக்காது. அது வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டே வாங்கணும். அது எப்படி நம்ம அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ரேஷன் கார்டு காணா போனாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து வேறு ஏதாவது காரணத்தினால முகவரி மாற்றம் செஞ்சுருக்கலாம், அல்லது உங்கள் பெயர் மாற்றம் செஞ்சுருக்கலாம், இல்லாட்டி டேட் ஆஃப் பர்த்து மாற்றம் செஞ்சுருக்கலாம். எது செஞ்சிருந்தாலுமே வந்து நீங்கள் திரும்ப நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அப்ளை பண்ணி நீங்கள் புது கார்டு ஸ்மார்ட் கார்டு வாங்கிக்கலாம். இதில் ஒரு நீங்கள் விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஆன்லைனில் வந்து முகவரி மாற்றம் செஞ்சுருப்பீங்க அல்லது வேறு பெயர் மாற்றம் செஞ்சுருப்பீங்க. அப்படி செஞ்சிருந்தா உங்களுக்கு அந்த கார்டு தானாக வராது, நம்ம அப்ளை பண்ணாதான் வரும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எப்படி நம்ம வந்து அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இதோட வெப்சைட்டை வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன். லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து டைரெக்டாக அந்த ஆப்ஷனுக்கு வந்துடும். அதில் உங்கள் இதில் வந்து உங்கள் மொபைல் நம்பர் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கணும். மொபைல் நம்பரை பதிவு பண்ணியிருந்தாக்க நீங்கள் ஆன்லைனில் அது பண்ண முடியும். மொபைல் நம்பர் பண்ணலன்னா நீங்கள் வந்து உங்களுடைய பக்கத்தில் உள்ள தாலுகா ஆஃபீஸில் போய் உங்கள் மொபைல் நம்பரை கொடுத்து மொபைல் நம்பரை இணைத்துக்குங்க. இணைச்சிட்டு நீங்கள் வந்து இதில் வந்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுத்து உள்ளே வந்து, அதாவது அதில் வந்து ஆப்ஷன் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் நிறையா இருக்கும். அதில் வந்து குடும்ப நகல் அட்டை விண்ணப்பிக்கன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே இது ஓடிபி உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுத்து உள்ளே வந்தோடனே இந்த மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே இந்த செக் பாக்ஸ் டிக் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வந்து பணத்தை முதல்ல நம்ம செலுத்தணும். பணத்தை செலுத்தின பிறகு நம்ம வந்து இது விண்ணப்பிக்க செய்ய முடியும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பணம் செலுத்து அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா சில டீட்டெயில்ஸ்லாம் நம்ம வந்து ஃபுல் பண்ண வேண்டி வரும். இது அப்படியே இருக்கட்டும். ரேஷன் கார்டு யார் குடும்ப தலைவர் யார் பேரோ அவங்க பேரை நீங்கள் டைப் பண்ணிக்கணும். நேம் போட்டுக்கோங்க, அதாவது குடும்ப தலைவர் பேரை போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து ஸ்மார்ட் கார்டு நம்பர் அதில் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து உங்கள் மொபைல் நம்பர் இதில் கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கு நீங்கள் கொடுங்க.
அதுக்கு அமௌண்ட் அதை எழுதிக்கணும். நீங்கள் எம்ஆர்சி வந்து சும்மா ஏதாச்சும் ஒன்று டைப் பண்ணால் போதும். திரும்பவும் உங்கள் நேம் கேட்பாங்க. திரும்பவும் மொபைல் நம்பர் கொடுங்க. இங்கே உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுங்க. நீங்கள் மெயில் ஐடி கொடுக்க வேண்டியதில்லை, அவ்வளோதான். நீங்கள் இந்த டிக் பாக்ஸ் டிக் கொடுத்துட்டு இங்கே கிடைக்க இந்த கேப்சாவை நீங்கள் டைப் பண்ணிக்கணும். இதில் கேப்சாவை டைப் படிச்சுட்டு இங்கே வந்து நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. திரும்ப நீங்கள் அதை வெரிஃபை பண்ணிக்கிங்க. வெரிஃபை பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. அதுக்கு பேமெண்ட் மோடு போயிடும். நீங்கள் மேக்ஸிமம் வந்து யூபிஐ நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் செலக்ட் பண்ணிங்கன்னா அவங்க சார்ஜ் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு 15 ரூபா 17 ரூபா எடுப்பாங்க. கீழே உள்ள ஆப்ஷன் யூபிஐன்னு இருக்கும், இது நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து QR கோடு இருக்கும். இந்த QR கோடு நீங்கள் வந்து ஜெனரேட் பண்ணுங்கள். QR கோடு உங்களுக்கு வந்துடும்.
இங்கே கிடைக்கிற அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. பணம் கட்டியாச்சு, பணம் கட்டினோட அந்த ரசீது வந்துச்சு. இதை நீங்கள் ஒரு பிடிஎஃப் ஃபைலை சேவ் பண்ணி வச்சுக்கணும். இந்த ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோடு வந்து பிரிண்ட் கொடுத்துருங்க. இதில் வந்து நீங்கள் பிடிஎஃபாக நீங்கள் சேவ் பண்ணணும். ஏன்னா இந்த ஒரு ஃபைலை வந்து திருப்பி நீங்கள் என்ன செய்யணும், இதை அப்லோட் பண்ணணும். அதனால் இது வந்து நீங்கள் பிடிஎஃபாக சேவ் பண்ணிக்கோங்க. இந்த ஃபைல் முக்கியம். இது ரெண்டாவது பேஜில் இருக்குது. கஸ்டமைஸ்ன்னு சொல்லி கிளிக் பண்ணி ரெண்டாவது பேஜை சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் கொடுத்துருங்க. டெஸ்க்டாப்பில் கொண்டு வந்துருங்க. சேவ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்கள் இப்போ முன்னால் போய் இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் என்ன செய்யணும், நகல் குடும்ப அட்டை அச்சிடும் செயல்முறை தொடரும், இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்கள் ஃபோட்டோ, உங்கள் குடும்ப தலைவர் இப்போ யார் யார் இருக்காங்களோ அவங்க பேர் எல்லாமே இந்த ஷோ ஆகும். எல்லாம் நீங்கள் தடவை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிட்டு வந்து எதுக்காக நீங்கள் அதை அப்ளை பண்ணுறேன்னு சொல்லி கேட்குறாங்க. அட்டை பிறகு சொல்லி அட்டை தொலைந்தக்கான தவறு விட்டதுக்காக எந்த ஆப்ஷன் உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்குங்க. அட்டை காணா போச்சுன்னா இதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்குங்க. இல்லை நீங்கள் அட்ரஸ் மாற்றிருப்பீங்க, இல்லாட்டினா டேட்டா பர்த் மாற்றிருப்பீங்க, இது ஏதாவது நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா இதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர் நம்ம சேர்த்துருந்தோம், அதனால் வந்து அட்டை பிறகு இதை தேர்ந்தெடுத்துக்கிறேன். தேர்ந்தெடுத்துட்டு இது காரணம் நம்ம கொடுக்கணும்.
ஏதோ ஒரு காரணம் நீங்கள் அதை டைப் அடிச்சுக்கோங்க. டைப் அடிச்சுட்டு நீங்கள் ஏற்கனவே முதல்ல காப்பி பண்ண அந்த குறிப்பு எண்ணை வந்து பேஸ்ட் பண்ணுங்கள். குறிப்பு எண்ணை போட்டுட்டு இன்னைக்கு தேதியை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த நம்ம சேவ் பண்ண அந்த பிடிஎஃப் ஃபைலை வந்து சூஸ் பண்ணி எந்த இடத்துல வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் அந்த இடத்துக்கு லொக்கேஷனுக்கு போய் அந்த ஃபைலை செலக்ட் பண்ணி அப்லோடு பண்ணணும். நான் டெஸ்க்டாப்பில் சேர்த்துருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் கலெக்ட் இருக்கும். இதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி ஓப்பன் கொடுத்துருங்க. இங்கே ஆன் ஆயிரும். இங்கே பதிவேற்று இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டதுன்னு சொல்லி காமிக்கும். அப்படியே கீழே வந்துடுங்க. கீழே வந்துட்டு இந்த டிக் பாக்ஸில் டிக் கொடுத்துட்டு தொடரு அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணுங்கள். அவ்வளோதான், வெற்றிகரமாக நம்ம அப்ளை பண்ணி முடிச்சிட்டோம். இந்த குறிப்பு என்ன வந்து நீங்கள் ஒரு நோட்டு எழுதி வச்சுக்கோங்க, அதாவது ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு பிரிண்ட்லாம் வராது. இதை அப்படியே காப்பி பண்ணி ஹோமுக்கு போயிடுங்க. ஹோமில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அதை இங்கே பார்த்தீங்கன்னா நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பத்தின் நிலை இதை நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். ஸ்டேட்டஸ் என்ன நிலைமையில் இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அதை அப்படியே நீங்கள் என்ன செய்யுங்க, பேஸ்ட் கொடுத்துட்டு பதிவு செய்ய அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணுங்க. இதை பார்த்தீங்கன்னா பதிவு செய்யப்பட்ட நிலை பச்சை கலரில் காமிக்குது. இங்கே வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குது. இது வந்து இன்னும் அவங்க தாலுகா ஆஃபீஸுக்கு போன உடனே அங்கே வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிட்டு இங்கேயும் 30 சொல்லி பச்சை மார்க் இங்கே பச்சை இது டிக்கு வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஸ்டேஜ் அச்சிடப்பட்டது. உங்கள் பிரிண்ட் ஆயிடுச்சுன்னா இங்கேயும் உங்களுக்கு கிரீன் கலர் தெரியும். கிரீன் கலர் தெரிஞ்சு உங்களுக்கு எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிவிசி கார்டு, அதாவது ஸ்மார்ட் கார்டு வந்து உங்கள் வீட்டுக்கு, உங்கள் ரேஷன் கார்டு அட்ரஸுக்கு வீட்டுக்கு தபாலில் போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக வரும். நீங்கள் உங்களுடைய ஏரியா போஸ்ட்மேன்ட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இது தேதி எல்லாமே இதில் முன்னாலே இருக்கும். இதை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, இல்லாட்டி பிரிண்ட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பணக்கடன் ரசீது சுகாமாக வச்சுக்கோங்க. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முதல்ல பார்க்க வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இ சேவை மையம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இ சேவை மையம் கடை வச்சுருக்கவங்க, ஜெராக்ஸ் கடை வச்சுருக்கவங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா விஷயங்கள், நிறையா வீடியோக்கள் நம்ம சேனலில் வரப்போகுது. ஆகவே நம்ம சேனலை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். மீண்டும் புத்தம்புது வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.